வணக்கம். தமிழ் கடவுள் நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். மகா சிவராத்திரியான இன்று நாம் வந்திருப்பது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள பர்வதமலை எனும் சிவகஷேத்திரத்திற்கு வந்திருக்கிறோம். மலைகளுக்கெல்லாம் மலை, மலைகளுக்கெல்லாம் அரசன், கைலாயத்திற்கும் இமயமலைத்திற்கும் சமமான மலை என்று போற்றப்படும் சிவமலைக்கு கைலாயத்திற்கு சமமான இணையான அற்புதமான பர்வதமலைக்கு நாம் வந்திருக்கிறோம். இதன் சிறப்புகளையும் இதன் வரலாற்றையும் நாம் தொன்று தொட்டு நம் மக்கள் சிவபெருமானை தொட்டு அபிஷேகம் செய்து வணங்கும் அந்த அற்புத லிங்கத்தை காண உங்களோடு சேர்ந்து நாமும் செல்வோம், வாருங்கள். பாவங்கள் போக்கும் பர்வதமலை. ஈசன் நினைத்ததை நிறைவேற்றித் தருவார் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மற்றும் ஒரு சிவன் ஸ்தலம் பர்வதமலை. இம்மலை மிகவும் தொன்மையானது, கைலாயத்திற்கு சமமானது என்ற பெயர் பெற்றது. இங்கு அருள்மிகு மல்லிகார்ஜுனரும் அன்னை பிரம்மராம்பிகையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள். சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அண்ணாமலைக்கு வந்தபோது அவர் தம் முதல் காலடியை பர்வதமலையில் வைத்தாராம். அதனை தாங்க முடியாமல் இந்த மலை அழுந்தியதால் தனது இரண்டாவது அடியை திருவண்ணாமலையில் வைத்ததாக செவிவழி செய்திகள் உள்ளன. மலை அடிவாரத்தில் மிகவும் பழமையான பச்சையம்மன் கோவில். இந்த கோயிலின் வெளிப்புறத்தில் சப்த முனிகள் கம்பீரமாக எழுந்தருளியிருக்கிறார்கள். இத்திருக்கோயிலில் பச்சையம்மன் என்ற திருப்பெயரில் அன்னை பார்வதி பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறாள். இவளை வணங்கி மலையேறினால் வீரபத்திரர், துர்க்கையம்மன், ரேணுகாதேவி, சப்தகன்னியர் போன்றோரை தரிசிக்கலாம். விஸ்வாமித்திரர் குன்று என்ற பாறையிலிருந்து மேல் நோக்கி பார்த்தால் மலை உச்சியில் உள்ள கோயில் நன்கு தெரியும். மலையில் உள்ள சுனையிலிருந்து பெருகி வரும் நீர்வீழ்ச்சியின் அழகையும் காணலாம். இந்த மலைப்பாதையின் இருபுறமும் இரும்பு கடப்பாறைகள் பாறைக்குள் ஊன்றப்பட்டுள்ளன. அவற்றை பிடித்துக் கொண்டுதான் மேலே செல்ல வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு ஆபத்தான பாதையில் நடந்து வந்த களைப்பெல்லாம் நீங்கிட மலை மேல் கோயில் கொண்டுள்ள இறைவனும் இறைவியும் அருள் புரிகிறார்கள். மலை மேல் உள்ள கோயிலில் தனிச்சன்னதியில் சிவலிங்கமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ள மல்லிகார்ஜுனர் என்றும் அழைப்பர். இவரை பக்தர்களே அபிஷேகித்து மலர்கள் சூட்டி பூஜை செய்யலாம். பக்தர்களுக்கு இடையில் எந்த பூசகர்களும் இல்லை. பூக்களை சூட்டி மகிழும் பக்தர்கள் சிவலிங்கத்தை தொட்டு வணங்கலாம். அதனால் சிவலிங்கத்தை மறைக்கும் அளவிற்கு பூக்குவியலுக்குள் இறைவன் உறைந்துள்ளார். கருவறை மிகவும் சிறியதாக இருப்பதால் பக்தர்கள் நெருக்கி எடுத்துக்கொண்டு தரிசிக்கிறார்கள். மல்லிகார்ஜுனருக்கு இடப்புறம் அன்னை பிரம்மராம்பிகா தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். சிவன் சன்னதிக்கு வலப்புறம் உள்ள சிறிய சன்னதியில் விநாயகப் பெருமானும் வள்ளி தேவயானையுடன் சுப்பிரமணியரும் அருள் புரிவதை தரிசிக்கலாம். திரிசூலகிரி, நவிரமலை, பர்வதமலை என்று சொல்லப்படும் இந்த மலை ஏழைகளின் கைலாயம் என்று பெயர் பெற்றதற்கு ஏற்ப மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது கோயிலின் மீது நின்று மெதுவாக நகரும் காட்சி மிகவும் ரம்மியமாக இருக்கும். மேலும் இந்த பர்வதமலைக்கு சஞ்சீவிகிரி, மல்லிகார்ஜுன மலை, கந்தமலை, தென் கைலாயம் என்றும் பல பெயர்கள் உண்டு. இம்மலைப்பகுதியில் அற்புதமான மூலிகைகள் பல உள்ளன. சித்தர் பெருமக்கள் வாழ்ந்த குகைகளும் உள்ளன. இந்த குகைகளில் தற்போதும் சித்தர் பெருமக்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கோவிலுக்கென்று தனியாக அர்ச்சகர்கள் கிடையாது. ஆனால் அம்பாள் சன்னதியில் சாது ஒருவர் அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மட்டும் தருகிறார். கதவுகள் இல்லாத கோயில் இது. பர்வதமலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்டது. திருவண்ணாமலையை விட இந்த மலை உயரம். திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் தூரம் பதினாலு கிலோமீட்டர். ஆனால் பர்வதமலை கிரிவலம் பாதையின் தூரம் இருபத்தி ஆறு கிலோமீட்டர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து செங்கம் செல்லும் வழியில் தென்பாதி மங்கலம் என்னும் கிராமம் உள்ளது. அங்கிருந்து மலையேற துவங்கினால் பத்து கிலோமீட்டர் தூரம். தென்பாதி மங்கலத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்றால் கடலாடி கிராமம் வருகிறது. அங்கிருந்து மலை உச்சிக்கு எட்டு கிலோமீட்டர் தூரம். இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசனை தேவேந்திரன் பௌர்ணமி நாட்களில் வந்து வழிபடுவதாக நம்பிக்கை. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சிறப்பு பூஜை நடைபெறும். இந்த கோயிலில் யாகங்களும் விடிய விடிய நடைபெறுவது தனிச்சிறப்பு ஆகும். சித்ரா பௌர்ணமி, ஆடி பதினெட்டு, ஆடிப்பூரம், புரட்டாசி மாதப்பிறப்பு, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி மாதப்பிறப்பு, சிவராத்திரி, பிரதோஷ நாட்கள், பங்குனி உத்திரம் முதலிய சிறப்பு நாட்களில் இக்கோயில் விழாக்கோலம் காணும். பாவங்கள் போக்கும் பர்வதமலை ஈசன் நினைத்ததை நிறைவேற்றித் தருவான் என்பது நம்பிக்கை. இம்மலைக்கு வருபவர்கள் மிகவும் பக்தியுடன் விரதம் கடைபிடித்து வருவது நல்லது. பர்வதமலையில் தீபம் ஏற்றி ஒரு நாள் அபிஷேகம் ஆராதனை செய்தால் கீழே தரைமட்டத்தில் வருடம் முழுவதும் பூஜை செய்த பலன் கிட்டும். அடிக்கொரு லிங்கம் திருவண்ணாமலை என்று சொல்வது போல் பிடிக்கொரு லிங்கம் பர்வதமலை என்பர். இந்த மலையில் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் ஞானம் கைகூடும். திரிகால ஞான யோகம் கிட்டும் வாய்ப்பும் உண்டு என்பது நம்பிக்கை. வெயிலின் கடுமை குறையட்டும் என்று காத்திருந்து மாலை வேளையில் மலையேறும் பக்தர்கள் வழி தடுமாறும் நிலை ஏற்பட்டால் அவர்களுக்கு உறுதுணையாக பைரவர் நாய் முன்னால் சென்று வழிகாட்டும் அதிசயத்தை இங்கு காணலாம் என்கிறார்கள் கோவிலுக்கு வந்த பக்தர்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பர்வத மலையை கிரிவலம் வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. வலம் வர சுமார் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி நேரம் ஆகலாம். மலைக்கு வரும் பக்தர்கள் மலை மேல் தங்குவதற்கு இப்போது வசதி உள்ளதால் பௌர்ணமி இரவில் இம்மலை நிலாக்கோலம் காணும். இம்மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவது தனிச்சிறப்பினை பெறுகிறது. பக்தர்கள் கொண்டு வரும் நெய் நல்லெண்ணெயை பெரிய கொப்பரையில் இட்டு காடா துணியில் பெரிய திரி தயார் செய்து பக்தர்களே சூடம் ஏற்றி தீபம் ஏற்றுகிறார்கள். மேலும் கோவிலை சுற்றி பெரிய அகல் விளக்குகளில் பக்தர்கள் விளக்கு ஏற்றுவதால் தீப ஒளியில் சொர்க்கலோகம் போல் காட்சி தரும். மலையடிவாரத்தில் மௌனகுரு ஆசிரமம் உள்ளது. இங்கு மலையேறும் பக்தர்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கிறார்கள். இரவு இரவில் இங்கு தங்கிச் செல்லவும் வசதி உண்டு. அன்னதானமும் செய்யப்படுகிறது. ஒரு முறை மலை ஏறி இறைவனையும் அம்பாளையும் தரிசித்து வந்தால் மறுபடியும் பக்தர்கள் மனம் இறைவனை நாடிச் செல்லும் என்பது மறக்க முடியாத உண்மை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.